Hi friends, welcome to Best GK Tamil channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது அறிவு வினாவிடைகள். தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம் மனித மேம்பாட்டு அட்டவணையில் கடைசி இடம் வகிக்கிறது? Option A Villupuram, option B Theni, option C Perambalur, option D Ariyalur. பதில் ஆப்ஷன் டி அரியலூர். தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது? Option A MG Ramachandran, option B M Karunanidhi, option C K Kamaraj, option D CN Annadurai. பதில் ஆப்ஷன் பி எம் கருணாநிதி. தமிழ்நாட்டில் எந்த நகரத்தில் உலகின் மிகப்பெரிய கரும்பு சக்கை அடிப்படையில் காகித தயாரிப்பு நிறுவனம் உள்ளது? Option A Tiruppur, option B Karur, option C Sivakasi, option D Coimbatore. பதில் ஆப்ஷன் பி கரூர். இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு பரப்பளவில் டேஸாவது இடத்தில் உள்ளது. ஆப்ஷன் ஏ 9வது, ஆப்ஷன் பி 10வது, ஆப்ஷன் சி 11வது, ஆப்ஷன் டி 12வது. பதில் ஆப்ஷன் பி 10வது. 1984ஆம் ஆண்டு இலவச சத்துணவு திட்டத்தை தமிழ்நாட்டில் ஆரம்பித்து வைத்தவர்? Option A K Kamaraj, option B CN Annadurai, option C Mu Karunanidhi, option D MG Ramachandran. பதில் ஆப்ஷன் டி எம்ஜி ராமச்சந்திரன். தமிழகத்தின் எந்த பரம்பரை கலை இந்தியா முழுவதும் பெருமை பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ நாடகம், ஆப்ஷன் பி தமிழிசை, ஆப்ஷன் சி வீணை வாசிப்பு, ஆப்ஷன் டி பரதநாட்டியம். பதில் ஆப்ஷன் டி பரதநாட்டியம். தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் கண்டறியப்பட்டுள்ள இடம்? Option A Tirunelveli, option B Trichy, option C Thanjavur, option D Madurai. பதில் ஆப்ஷன் சி தஞ்சாவூர் நரிமணம். 1921இல் சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைமை நிர்வாகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Option A Kamarajar, option B Sathyamurthy, option C Rajaji, option D Periyar. பதில் ஆப்ஷன் டி பெரியார். மாறவர்மன் சுந்தரபாண்டியனை தோற்கடித்து சோழ நாட்டு பகுதியை மூன்றாம் ராஜராஜனுக்கு மீட்டுக் கொடுத்தவர் யார்? ஆப்ஷன் ஏ விஷ்ணுவர்த்தனர், ஆப்ஷன் பி இரண்டாம் வீர பல்லாளர், ஆப்ஷன் சி மூன்றாம் வீர பல்லாளர், ஆப்ஷன் டி இரண்டாம் நரசிம்மர்.
பதில் ஆப்ஷன் டி இரண்டாம் நரசிம்மர். தமிழ்மொழி எப்பொழுது செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? Option A 2001, option B 2003, option C 2002, option D 2004. பதில் ஆப்ஷன் டி 2004. தமிழ்நாட்டில் கற்புக்கரசி கண்ணகி அல்லது பத்தினி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? Option A Cheran Senguttuvan, option B Imayavarman Neduncheralathan, option C Perumsotru Udiyan Cheralathan, option D Rajendra Cholan. பதில் ஆப்ஷன் ஏ சேரன் செங்குட்டுவன். களப்பிரர்கள் யாரால் வட தமிழ்நாட்டில் உள்ள காஞ்சியில் முறியடிக்கப்பட்டனர்? ஆப்ஷன் ஏ சேரர்கள், ஆப்ஷன் பி சோழர்கள், ஆப்ஷன் சி பாண்டியர்கள், ஆப்ஷன் டி பல்லவர்கள். பதில் ஆப்ஷன் டி பல்லவர்கள். யாருடைய ஆட்சி காலத்தில் அமைச்சர்களுக்கு பிரம்மராஜன், பேரையன் என்ற பட்டப்பெயர்கள் வழங்கப்பட்டன? ஆப்ஷன் ஏ சேரர்கள், ஆப்ஷன் பி சோழர்கள், ஆப்ஷன் சி பாண்டியர்கள், ஆப்ஷன் டி பல்லவர்கள். பதில் ஆப்ஷன் டி பல்லவர்கள். காவேரி ஆற்றின் மிக நீளமான கிளை நதி? Option A Amaravathi, option B Bhavani, option C Hemavathi, option D Noyyal. பதில் ஆப்ஷன் டி நொய்யல். தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு தேர்வு தொடங்கப்பட்ட வருடம்? பதில் ஆப்ஷன் சி 1979. சரியாக பொருத்தப்படாத இணை எது? Option A Javadhu Malai Vellore, option B Pachaimalai Perambalur, option C Kollimalai Namakkal, option D Kanjamalai Kanchipuram. பதில் ஆப்ஷன் டி கஞ்சமலை காஞ்சிபுரம். கேரளாவையும் தமிழ்நாட்டையும் இணைக்கும் முக்கிய கணவாய்? Option A Palghat, option B Talghat, option C Borghat, option D Arampozhi. பதில் ஆப்ஷன் ஏ பால்காட். தென்னிந்தியாவின் மிக உயர்ந்த மலைச்சிகரம்? Option A Ponmudi, option B Anamudi, option C Doddabetta, option D Thoonparai.
பதில் ஆப்ஷன் பி ஆனைமுடி. மணிமுத்தாறு தோன்றுமிடம்? Option A Pachaimalai, option B Kollimalai, option C Kutralamalai, option D Kalvarayan Malai. பதில் ஆப்ஷன் டி கல்வராயன் மலை. மிக அதிக கல்வெட்டுகளை பாதுகாத்து வரும் இந்திய நகரம்? Option A Mysore, option B Hyderabad, option C Thanjavur, option D Keralam. பதில் ஆப்ஷன் ஏ மைசூர். உலகின் மிக நீளமான காவியம் எது? Option A Mahabharatam, option B Ramayanam, option C Raghuvamsam, option D Neelavanan. பதில் ஆப்ஷன் ஏ மகாபாரதம். பிரியாணி அடிக்கடி சாப்பிட்டால் ஏற்படும் பெரிய ஆபத்து? ஆப்ஷன் ஏ புற்றுநோய், ஆப்ஷன் பி கொழுப்பு, option C ulcer, option D உடல் பருமன். பதில் ஆப்ஷன் பி கொழுப்பு. மோகினி நடனம் எந்த மாநிலத்தை சேர்ந்தது? Option A Tamil Nadu, option B Karnataka, option C Keralam, option D Andhra. பதில் ஆப்ஷன் சி கேரளம். தமிழகத்தில் பின்பற்றப்படும் 69% இடஒதுக்கீடானது யாருடைய ஆட்சி நிர்வாகத்தின் கீழ் பூரண சட்டப்பூர்வ பாதுகாப்பினை பெற்றது? Option A J Jayalalithaa, option B Janaki Ramachandran, option C Mu Karunanidhi, option D MG Ramachandran. பதில் option A J Jayalalithaa. Thank you for வாட்சிங்.